சாத்தியப்படாது. நீங்க பின்னாடி சேர்த்துக்கிறீங்க, உங்களுக்கு வேண்டாம். இல்லையா இருக்கிற டிரைவர் இல்லையாச்சுன்னா வேலைக்கு மேஸ்திரியா போட்டு விடுங்க. ரெண்டு பேரும்
ஒரு 6 மாசம் போட்டோம், அதுக்கப்புறம் நீங்க பர்சனல் பண்ணுங்க.
ஒரு 2 மாசம் பாச்சுனா விடுங்க, இல்ல ஒரு மாசம் விடுங்க. ஒரு மாசத்துக்கு அந்த 2 பேர்த்தையும் நிப்பாட்டுங்க.
அண்ணே, நாங்க கொண்டு வரேனே, உங்களுக்கு நாளைக்கே கொண்டு வரேனே.
வேலை நடக்கும்னே, உங்களுக்கு வேலை வரணுமே.
எத்தனை இடத்துல கொண்டு வரேன்?
அனுபவசாலியா கொண்டு வந்து
கொண்டு வரேன்.
இவன் பண்ணியிருந்தேன். மனோஜி கூட இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மனோஜி பேசாம இருந்தால இந்த பையனை தூண்டி விட்டு பேச விட்டாங்க.
சண்டை இழுத்துட்டு வா அப்படி அடியா வர பாத்துக்கிறேன், என்ன பண்ண முடியும்னு சொல்லி கொடுக்குறது
சண்டை இழுத்ததை நான் பாத்துக்கிறேன், நம்ம ஆளுங்க பாத்துக்கிறேன்னு சொல்ற இவன் தானா? இந்த எல்லாரும் சொல்றாங்க.
அதாவது நாங்கள் ஒப்பந்த ஓட்டுநர், டிரைவரு அண்ட் ஒர்க்கரு நாங்கள் இருக்கிறோம். இந்த மேஸ்திரிக்கு சின்ன வயசுக்குள்ள ஆளுகளை போட்டு அந்த வயசுக்கு மீறின ஆளுகளை ஒரு தகுதி தரம் இல்லாமல் போங்கிறது வாங்குறது. அப்புறம் இது போக ரெண்டாவது இன்றைக்கி முந்தா நாள் கிடைச்ச தகவல் என்ன தகவல் கிடச்சுன்னா, இது செருப்பு தைக்கிறவங்க, பன்னி மேய்க்கிற ஆளுங்க, ட்ரம் செட் அடிக்கிறவங்க, இவங்கள்ட்ட நான் பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லாத ஆளுங்க அவங்க அப்படிங்கிறத வாதத்தை அவர் ரொம்ப முன் வச்சு பண்ண வந்தேன். இத்தனை மக்கள் எல்லாமே கேட்டுட்டு தாங்க முடியாத சூழ்நிலையில் நாங்கள் ஒட்டுமொத்தமாக முடிவு எடுத்து இன்றைக்கி அந்த ரெண்டு பேர்த்தையும் நிப்பாட்டினா தான் நாங்கள் வேலைக்கு போவோம் அப்படிங்கிற இதை நாங்கள் சொல்லியிருக்கோம். ஆமாம், ரெண்டு மேஸ்திரி பேர் மனோஜ் ஒருத்தர், துளசிங்கிற ஒருத்தர், ரெண்டு பேர் சின்ன ரெண்டு பேருமே 21 வயசு 20 வயசுக்குள்ளே தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் தகாத வாரத்தில் சின்ன பெரிய நிறையா பேர் 30 வருஷம் 35 வருஷமாக வேலை பார்த்தவங்களாம் இருக்காங்க. கான்ட்ராக்ட்லேயே உழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தகுதி இல்லாத வார்த்தைகளை விடுறது, ஒரு வச்சு செய்கிறீங்கன்னு சொல்கிறது, இந்த டகால்ட்டி வேலை பார்க்குறங்கிறது, முடியாக இருக்குதுங்கிறது, ஜாதியை பற்றி தரக்குறவாக பேசுகிறது, அவர் மேல் ஜாதிங்கிற ஆணவத்தை வந்து எல்லாத்தையும் இது பண்ணுறாரு. எங்களில் ஒரு ஆளே இருந்துக்கிட்டு அவருக்கு சாதகமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி தவறான வார்த்தைகளை பேசிக்கிட்டு எல்லாத்தையுமே வேலை பார்க்குற கான்ட்ராக்ட் அனைத்து ஒருக்கருக்குமே மன உளைச்சல் ஆளாக்கி நம்ம யார்கிட்ட போய் யாரை வேணாலும் கூட்டுவா, யாரை வேணாலும் செய்ய, எங்கே வேணாலும் சொல்லு.
சார், நாங்கள் வேலைக்கு போனோம்னா எங்களுக்கு மரியாதை இல்லை. அந்த தரக்குறைவா பேசுகிறான். அப்படி நாங்கள் ஏதாச்சும் ஒன்று பேசுனா டிகர் பண்ணிடுவான். நான் டிகர்னா என்னன்னு எங்களுக்கு அர்த்தம் தெரியல. அதை நான் தப்பாக எடுத்துக்கிறதா, இது நல்லதுன்னு எடுத்துக்கிறதா, இது எனக்கு மன உளைச்சலாக இருக்குது. அதுக்கப்புறம் வேலைக்கு போகும்போது வேலையை விட்டு வெளியே போ, நான் சொல்கிறேன் நிற்காத வெளியே போனா கையை நீட்டி என்னை அடிக்க வர்றான். நான் நிற்கும் போது குடும்பியை பிடிச்சி அடிக்கிறேன்னு சொல்கிறான்.